ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி வெள்ளை மூக்கல்லையை வச்சு டிஃபனுக்கு ஒரு குழம்பு வைக்கலாம். இது பார்த்திங்கன்னா நான் சப்பாத்திக்கு வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஆப்பத்துக்கும் நல்லாயிருக்கும், இடியாப்பம் இந்த மாதிரி நல்லாயிருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு போய் பார்க்கலாம். இதில் நான் கொஞ்சமாக பட்டர் சேர்த்துருக்கேன். இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்ருங்க. ஏன்னா இப்போ உள்ள பசங்கள்லாம் இந்த மாதிரி சேர்த்து செஞ்சால் தான் சாப்பிட்றேங்குதுங்க அந்த வாசனையோட. வாங்க இன்றைக்கி சுண்டல் குழம்பு வைக்கலாம். பாருங்க, நான் சுண்டலை வெள்ளை மூக்கல்லையே நான் ஊற வச்சுருக்கேன். இது நைட் ஒரு எட்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. இதை நான் நைட்டு ஊற வச்சுருக்கேன் காலைல டிஃபனுக்கு செய்கிறதுக்கு. இப்போ நம்ம இதை வேக வச்சுக்கலாம். ஒரு குக்கரில் போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்து வேக வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றி மூடி போட்டு ஒரு அஞ்சு அஞ்சு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். சுண்டல் வேகிறதுக்குள்ளே நம்ம கா வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். நான் மூணு வெங்காயம் மூணு தக்காளி எடுத்திருக்கேன். குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு அரை ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கலாம். அதை கூடவே பார்த்திங்கன்னா பட்டை, லவங்கம், கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். அது நல்லா பொரிஞ்சோன்னே கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம்.
பச்சை மிளகாய் கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்குனிங்கன்னா சீக்கிரமாக வதங்கும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டு சே சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கு பிறகு கட் பண்ணி வச்சுக்க தக்காளியை சேர்த்துப்போம். இது கூடவே புதினா இலை சேர்த்து இந்த அளவுக்கு முந்திரியை மிக்சியில் நம்ம கொஞ்சம் அரைச்சிக்கலாம். அப்போ நமக்கு குழம்பு நல்லா திக்காக இருக்கும். நான் தேங்காய் ஊற்ற போகிறதில்ல, முந்திரி பருப்பு தான் அரைச்சி ஊற்ற போகிறேன். அதனால் இவ்வளோ அளவுக்கு முந்திரி எடுத்து அரைச்சிக்கோங்க. முந்திரி இல்லைன்னா தேங்காய், சோம்பு, சீரகம் வச்சு அரைச்சிக்கோங்க. டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கொஞ்சம் கசகசா வச்சுக்கோங்க. இது நம்ம மசாலா பொருள் சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா காரத்துக்கு மிளகாத்தூள் நான் கொஞ்சமாக தாங்க சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம மிளகாய் நிறைய சேர்த்துருக்கோம். அதனால் ஒரு அரை ஸ்பூன் அளவு கரம் மசாலா, மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் அளவு மல்லித்தூள். நான் சின்ன ஸ்பூனால் தான் சேர்த்துருக்கேன். கலருக்காக காஷ்மீர் சில்லி. நம்ம வேக வச்ச கடலை நல்லா வெந்துருச்சு. அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இதோட பச்சை வாசனை போனதுக்கு பிறகு இதை சேர்த்துக்கோங்க. இதை அப்படியே கொஞ்சம் க கரண்டியாலேயே மசிச்சு விடுங்க. இது கூடவே நம்ம அரைச்சி வச்ச முந்திரியும் சேர்த்துக்கலாம்.
உப்பு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம கலையிலையும் உப்பு சேர்த்து வேக வச்சுருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொதிக்கட்டும். அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பார்க்குறதுக்கே செம்ம அழகாக இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது சப்பாத்திக்கு தான் நான் வச்சுருக்கேன். ஈஸியான ஒரு சுண்டல் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.